ஹாய், ஹலோ, வணக்கம் அன்புறவுகளே. நான் தான் உங்கள் Ilangai Thamilan Pavi. ஸோ நான் இன்றைக்கு என்ன விஷயத்துக்காக நான் இந்த வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால், நான் இந்தியாவிலேருந்து ஒரு அண்ணன் ஒரு ஆளை மீட் பண்ணினான். ஸோ அவர் வந்து ஃபெமிலியோட ஜெர்மனிக்கு வந்திருக்கிறார். ஸோ அவர் ஜெர்மனிக்கு எப்படி வந்தவர் என்ற முறையை நான் கேட்டு நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். ஸோ ஆஸ் யூஸ்வல் நான் உங்களுக்கு எப்பயும் சொல்கிற விஷயம்தான், நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக பார்க்குறாங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்க. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஸோ நான் அவரை வீடியோ பண்ணுறேன், வாங்க அந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அவர் என்னென்ன மாதிரி தகவலை சொல்கிறாருன்றதை நீங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். ஹாய் பிரதர், வணக்கம்.
வணக்கம்.
பிறகு எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு. என்னது நீங்கள் வந்து உங்களோட சொந்த இடம் என்ன, உங்களோட பேர் என்ன, அதை சொல்லுங்க.
என் பேர் பார்த்தீங்கன்னா பாஷா.
ஓகே.
நான் வந்து இந்தியா ஃபுல்லாகவே.
ஆ இந்தியா.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவிலேருந்து என் ஒய்ஃபு மூலியமாக நான் வந்து ஜெர்மன் வந்தேன், டிபெண்டன்சி வீசாவில்.
ஆ டிபன் விசாவில் நீங்கள் வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஒய்ஃபுக்கு வேலை அங்கேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அதனால நான் இங்கே ஃபேமிலியோடு இங்கே வந்திருக்கேன்.
அப்போ நீங்கள் எல்லாம் ஃபேமிலியோட இங்கே வந்தீங்க. எத்தனை பேர் பிள்ளைகள்? எத்தனை?
எனக்கு ரெண்டு பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளை, ரெண்டு பேர்.
ரெண்டு பிள்ளைகள். ஓகே. ஆ ஓகே. ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் உங்களோட ஒய்ஃபோட டிபெண்ட் விசாவில் இங்கே வந்த நீங்கள்.
ஆ
நீங்கள் வந்து அப்போ இப்போ ஜெர்மனிக்கு வந்து எத்தனை எவ்வளோ காலமாக இங்கே இருக்கிறீங்க ஜெர்மனிக்கு?
நான் ஜெர்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் முடிய போகுது.
ரெண்டு வருஷம் முடிய போகுது.
ரெண்டு வருஷம் முடிய போகுது.
ஆ ஓகே.
எனக்கு வந்த கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் கான்ட்ராக்டு.
ஆ
அந்த மூணு வருஷம் கான்ட்ராக்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் முடிஞ்சிச்சு.
ஆ ஓகே. ரெண்டு வருஷம் முடிஞ்சுது. உங்களோட மூணு வருஷம் விசாவில் வந்த நீங்கள்.
ஆமாம் ஆமாம், மூணு வருஷம் வீசாவில்.
ஓகே. ம்
இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது.
ஓகே. இப்போ இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு முடிஞ்சுதுண்டா அதுக்கு அடுத்த இது என்ன மாதிரி இருக்கும் உங்களோட ஸ்டெப்? அது உங்களுக்கு தெரியுமா இல்லாட்டி என்ன மாதிரி இது?
இல்லை, எனக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது தெரியாது.
ஆ தெரியாது. அப்போ உங்களோட ஒய்ஃபுக்கும் அதே இதுதான், மூன்று வருஷம் தான் உங்களுக்கும்
அவங்களுக்கு வந்து கன்ஃபார்மு மூணு வருஷம் முடிஞ்ச பிறகு நாட்டு விட்டு கிளம்புற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வேறு வேலை பார்த்தா இங்கே இருக்கலாம்.
இருக்கலாம். இப்போ இப்போ உங்களுக்கு மூன்று வருஷ விசாவில் நீங்கள் வந்து இங்கே ஒர்க் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டி தானே ஒர்க் பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒர்க் பண்ணி கொண்டிருக்கும் போது நீங்கள் நார்மலாகவே நீங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள நீங்கள் கவர்மெண்ட்டில் கேட்கலாம். இப்போ மூன்று வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த விசாவுக்கு அப்ளை பண்ணுறது, இல்லாட்டி நீங்கள் வந்து வேறு இன்னொரு வேலையை தேடி போகிறதுக்கு நீங்கள் கேட்கலாம் உங்களோட இதை ரினியூ பண்ணுறதுக்கு. ஆனால் அதோட டீட்டெயில்ஸ் எதுவும் உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, அந்தளவுக்கு எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது. ஆனால் இது வந்து கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணினால ஸோ மூணு வருஷம் முடிஞ்ச பிறகு அந்த அந்த கம்பெனி வந்து திரும்ப இங்கே வைக்காது, திரும்ப நாடு விட்டு வெளியே போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஆ வைக்காது.
நாங்களே வேறு வேறு வேலை பார்த்தா மட்டும்தான் நம்ம இங்கே இருக்க முடியும்.
ஆ இருக்க முடியும்.
ஆமாம்
இப்போ உங்களோட ஒய்ஃப் வந்து அங்கே இந்தியாவில் வந்து அந்த கம்பெனியில் வந்து வேலை செஞ்சவ, ஐடி இதில் ஃபீல்டில்.
ஆமாம் ஆமாம்
அந்த வேலை மூலமாக தான் அப்படியே வந்தது இந்த கம் கம்பெனி ஆஃபர் பண்ணினதால்.
ஆமாம் ஆமாம்
ஓகே. ஆனால் இப்போ நீங்கள் வந்து அங்கே உங்களோட ஒய்ஃபுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கக்குள்ள அதோட சேர்த்து இப்போ ஃபேமிலிக்கும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஸ்பான்சர்.
ஆமாம். கம்பெனி எல்லாமே சேர்த்து தான் கொடுத்தது.
ஆ
பிள்ளைங்களுக்கும் எனக்கும் சேர்த்து டிபெண்டன்சி வீசான்னு போட்டு மூணு வருஷம். ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் கொடுத்தாங்க.
ஆ.
ஒரு வருஷக்கு ஒரு வருஷத்துக்கு பிறகு திரும்ப ரெண்டு வருஷம் போட்டிருக்காங்க விசா.
ஆ ரெண்டு வ- ஒரு வருஷம் கொடுத்து திரும்ப ரெண்டு வருஷம் மாற்றி இப்போ மூணு வருஷம் தான்.
ஆமாம், மொத்தமாகவே மூணு வருஷம் தான்.
ஆனால் மூணு வருஷம் மட்டும் உங்களுக்கு வரக்குள்ளேயே தெரியும்.
மூணு வருஷம். மூணு வருஷம் ஆமாம், வரக்குள்ள தெரியும். ஆனால் ஃபஸ்ட்டு கொடுத்தது ஒரு வருஷம், ஒரு வருஷம் தான் கொடுத்தாங்க.
சரி, ஒரு வருஷம்
மூணு வருஷத்துக்கு அப்புறமா இங்கே இருக்க விட மாட்டாங்க, கிளம்புற மாதிரி.
இருக்க விட மாட்டாங்க. இப்போ நீங்கள் இப்போ என்ன எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நார்மலாக இங்கே வந்து இப்போ ஒரு கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி வர்றாக்கள் ஓகே மூணு வருஷம் உண்டா மூணு வருஷம். ஆனால் இந்த நாட்டுன்ற ஒரு சில சட்டங்கள் இருக்குது. நீங்கள் வந்து மூணு வருஷம் டேக்ஸ் கட்டி வேலை செய்யக்குள்ள நீங்கள் நார்மலாகவே கேட்கலாம், அடுத்த இதுக்கு ரினியூ பண்ணுறதுக்குரிய வாய்ப்பு இருக்கான்னு. சப்போஸ் இங்கே நிறைய பேர் அப்படி வந்து இருக்கிறாங்க, நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
இப்போ நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது? ஊர்ல இருந்து இங்கே வந்தோடனே ஜெர்மனிக்கு புதுசாக வந்தோடனே எப்படி இருந்தது உங்களுக்கு இங்கே இந்த நாட்டு கிளைமேட்டுகள் உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு நாட்டோட கிளைமேட் எனக்கு செட் ஆகலை. ஏன்னா எனக்கு குளிர்னா அந்தளவுக்கு ஒத்து இருக்காது, ஒத்து வராது.
ஓகே,
அதுக்கப்புறமா இப்போ ஓகே.
ஆ
ஃபஸ்ட்டு வரும்போது இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்குது.
பெட்டராக இருக்கு.
கூலிங்கோட இப்போ ஓகே தான்.
இப்போ நீ ஊருக்கு போனாலும் இங்கே தான் இருக்கணும் போல.
ஆமாம், அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகும்.
ஆ,
அங்கே போனாலும் அங்கே செட் ஆகுமா இல்லாத அந்த மாதிரி ஒரு சிந்தனை வருது.
அப்படி அப்படி ஒரு சிச்சுவேஷன். அது நார்மலாக எல்லாருக்கும் ஒரு வர்ற இதுதான்.
ஆமாம், ஏன்னா ரொம்ப காலம் கனகாலமாயிடுச்சு இல்லையா? திரும்ப நம்ம நாட்டுக்கு போகும்போது அதோட அதோட சுச்சுவேஷன் அதோட கிளைமேட்லாம் கரெக்டாக செட் ஆகுமா ஆகாதா தெரியாது.
ஆமாம் ஆமாம், தெரியாது அப்படி.
திரும்ப அங்கே ஒரு வருஷம் இருந்த பிறகு தான் திரும்ப மாறும்.
ஆனால் இப்போ உங்களுக்கு நார்மலாக சொல்கிறேன், இப்போ மூணு வருஷம் முடிஞ்சு உங்களோட நாட்டுக்கு தான் போகணுமெண்டா உங்களுக்கு எப்போ என்ன செய்வீங்க? உங்களுக்கு போகிறத விரும்புவீங்களா இல்லாட்டி
அதிகபட்சம் போக வேணாம் தான் யோசிப்பேன்.
யோசிப்பீங்க? ஏழு மணி
ஏன்னா வந்ததுக்கு எதனாவது வந்து பண்ணிட்டு தான் போகிற மாதிரி, சம்பாதிக்க வந்திருக்கோம் ஏதாவது சம்பாதிச்சு போகிற மாதிரி.
போகணுமாண்டு யா போவாங்க,
இல்லாத பட்சத்தில் வேற வழி இல்லைன்னா வேற எதுவும் பண்ணுற மாதிரி இல்லை, அது போய் தான் ஆகணும்.
வேற ஒன்றும் செய்ய முடியாது. அது சரி. இப்போ நீங்கள் வந்து இங்கே ஜெர்மனிக்கு வந்த உடனே எப்படி வேலை உங்களுக்கு உடனே கிடைச்சதா இல்லாட்டி என்ன மாதிரி வேலை தேடினீங்களா? எப்படி இது?
எனக்கு ஜெர்மனுக்கு உள்ளே வந்த உடனே மெயின் பார்த்தீங்கன்னா நான் இங்கே மொழி வந்து இங்கிலீஷ் இருக்குன்னு தான் நினச்சேன்.
ஆ ஸோ இங்கிலீஷில் காய்ச்சி போகலாமாண்டா?
ஆமாம், ஏன்னா இப்போது என்னோட வேலை பார்த்தீங்கன்னா நான் ரீட்டைலில் இருந்தேன், ஸ்டோர் மேனேஜராக இருந்தேன், ஃபுல்லாகவே இங்கிலீஷு.
ஆ ஓகே.
அதை பேஸ் பண்ணி தான் நான் இங்கே வந்தேன்.
ஆ
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷும் எதுவுமே இல்லை, ஜெர்மனு.
ஜெர்மன்
அதனால நான் அங்கேயே ஃபுல்லாகவே ஸ்ட்ரக் ஆகிட்டு எனக்கு வேலை கிடைக்கல. ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் வீசா வந்தனால எனக்கு வேறு இடத்துல வேலை கிடைச்சாலும் அந்த அளவுக்கு வந்து மொழி பிரச்சனால கிடைக்கவே இல்லை.
கிடை ஆ கிடைக்கல.
அதுக்கப்புறமா ஒரு தமிழ் ஆட்கள் வேலையில் கம்பெனி சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு எட்டு மாதம் கிட்ட வேலை செஞ்சேன்.
வேலை செஞ்சீங்க.
அதுக்கப்புறமா என்ன பண்ணேன், அந்த வேலை அந்த அளவுக்கு செட் ஆகாத பட்சத்தில் சரி லைசன்ஸ் போடலாம், ஜெர்மன் லைசன்ஸ் போடலாம் அப்படின்ட்டு, ஆ வேலை கிடைக்கும், மொழி பிரச்சனை கூட இருக்காது, லைசன்ஸ் இருந்தால் லைசன்ஸ் இருந்தால் நமக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ட்டு லைசன்ஸ் எடுத்தேன்.
லைசன்ஸ் எடுத்தால் கொஞ்சம் வேலை எடுக்கலாமாண்டா? இருக்காதாண்ட. ஆ
லைசன்ஸ் எடுத்து ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தான் உங்களோட வீடியோவை பார்த்தேன்.
ஆ ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்க.
ஆமாம், உங்களோட வீடியோ பார்த்து தான் உங்களை வந்து கால் பண்ணிட்டு இந்த மாதிரி லைசன்ஸ் இருக்குது, வேலை ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது தான் நீங்கள் சொல்லி தான் ஒரு வேலையில் இப்போதைக்கு சேர்ந்து இருக்கிறேன்.
ஆ சரி, ஓகே, நல்லதாக போகட்டுமாண்டு நினைக்கிறேன்.
ஆமாம், நீங்கள் கொடுத்த ஒரு வீடியோவில் தான் எனக்கு வந்து இப்போது வேலை கிடச்சி இருக்கு.
நல்லா இப்போ கரெக்டாக போயின்னு இருக்க வேலை இப்போதைக்கு வரைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக போயின்னு இருக்கு.
சரி சரி, ஓகே. உங்களுக்கு அந்த வேலை நல்லா போகணும்னு நினைக்கிறேன். சப்போஸ் அது பிழைச்சாலும் நாங்கள் இன்னொரு வேலைக்கு பார்ப்போம். அது சரி சரி, அது பிரச்சனை
கண்டிப்பாக ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுத்த ஒரு வீடியோனால தான் இப்போ என்னால் வந்து ஆமாம் ஓரளவுக்கு போயின்னு இருக்கு.
கிடைச்சது என்ன?
ஏன்னா எங்கே போனாலும் அது மொழி பிரச்சனைனால எனக்கு வேலை கிடைக்க மாட்டுது. அது ரொம்ப சேலஞ்சாக இருந்தது இங்கே இருக்கும்போது.
அது சரி. ம்.
இப்போ நான் சேர்ந்த இடம் கூட வந்து தமிழ் ஆட்கள் தான்.
தமிழாக்களா?
ஸோ அது பிரச்சனை இல்லை, மொழி பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லையா? ம்.
வண்டி வாகனம் ஓட்ட வேண்டிய பிரச்சனை தான். வாகனம் மட்டும் தான் ஓட்டணும், மற்றபடி பிரச்சனை இல்லை, மொழி பிரச்சனை.
ஓட்டணும். அது சரி, உண்மைதான்.
அதனால நல்லபடியாக போயின்னு இருக்கு.
இப்போ என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால், நிறைய பேர் வந்து இப்போ ஜெ வெளிநாடு வந்த உடனே நார்மலாக நினைக்கிறது இப்போ இங்கிலீஷில் கதைச்சி நாங்கள் சமாளிக்கலாம். ஏன்னா எங்களை பொறுத்தளவில் நம்ம ஊரில் இருக்கிற நம்ம எங்களை பொ ஆக்களை எங்களை மாதிரி நிறைய பேர் அவங்கள பொறுத்தளவில் அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க இப்போ வந்து வெளிநாடு வந்தால் இங்கிலீஷில் கதைச்சிட்டு போகலாமான்னு.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் ஆரம்பம் வந்து ஒரு அளவுக்கு தான் சமாளிக்கலாம் மொழியே. இப்போ ஒரு கடைக்கு போய் ஒரு சாமான் வேண்டி அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை செய்யலாம் மொழியோ, ஒரு இப்படி கதைச்சி வேலை எடுக்கிறது அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் சில இடங்கள்ல கொடுப்பாங்க.
கொஞ்சம் கஷ்டம்.
அது சில இடங்கள்ல ஒவ்வொரு ஒரு ஆக்களோட மேனேஜர் ஆக்கள் இல்லாட்டி அந்த பொறுப்பில் இருக்கிறவங்களோட இதை பொறுத்து. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வெளிநாடு ஜெர்மனி தான் வர போகிறீங்கன்னு நீங்கள் இருக்கிற ஆட்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் ஒரு பி ஒன் லெவலுக்கு சரி படிச்சுட்டு வாங்க. இப்போ எல்லா இடங்கள்லையும் ஊரில் எல்லா இடத்துலையும் ஜெர்மன் மொழி படிப்பிக்கிறாங்க. என்ன பிரதர்?
ஆமாம், ஆன்லைனில் கூட இருக்கு.
ஊரில் ஆன்லைனில் கூட படிக்கலாமா?
ஈவன் எங்கள் எங்கள் நாட்டில் கூட சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ அது கூட எனக்கு இங்கே வந்த பிறகு தான் தெரியும்.
தெரியுமா? ஸோ உங்களுக்கு ஊரில் இருக்கும்போது தெரியாது.
ஆமாம், ஊரில் இருக்கும்போது தெரியாது.
இப்போ தெரிஞ்சிருந்தா ஒரு ஆறு மாதம் படிச்சிருக்கலாம் இல்லையா?
இ- ஆமாம், இது என்னோட ஃபர்ஸ்ட் நாடு. இப்போ நாடு விட்டு நாடு மாறினது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வந்தது இது ஃபர்ஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு நாடு நாடு வர்றது ஃபஸ்ட்டு. யா யா இப்போ நார்மலாக வந்து யா எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்கிற, வெளிநாடு போனால் காணுமென்று தானே நினைக்கிறது.
அதனால எனக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே இல்லை. ஆமாம்
எல்லாரும் நினைக்கிறது வெளிநாடு போனால் இல்லை அள்ளிட்டு வரப்போகிறோம்ட்டு.
ஆமாம், தெரியும் என்ன ஏது அப்படின்ற மாதிரி வந்த பிறகு தான் தெரியும்.
அதான் இங்கே வந்தவொடனே தானே தெரியும் நார்மலாக.
அதெல்லாம் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாடுனால சுத்தமாக அதை பற்றி நாலேஜ் இல்லை.
நாலேஜ் இல்லையா?
என்ன ஏது எப்படி நடக்க போகுது என்ன ஏது, இப்போ இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, இருக்க போகிறோமா இல்லையா கூட அது கூட எனக்கு தெரியாது.
ஆ தெரியல எனக்கு.
ஆமாம்.
இப்போ என்ன இது- இதுன்னு சொன்னால் பிரதர், நிறைய இந்தியன் இப்போ இந்த வீடியோவில் கூடுதலாக வந்து இந்த சேனலை வந்து பார்க்குற ஆட்கள் வந்து இந்தியன் ஆட்கள் தான் நார்மலாக.
ஆஹா.
அதனால் நிறைய பேர் வந்து என்னிட்ட கேட்குறவங்க வெளிநாடு வ எப்படி வரலாம், என்ன இது வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் உங்கள்கிட்ட நீங்கள் இப்படி ஒரு இதில் வரும்போது தான் நான் நினச்சேன், சரி உங்கள் மூலமாக ஒன்று எடு- ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டால் ஆட்களுக்கு வந்து கொஞ்சம் பார்த்து பிரியோசனமாக இருக்குமாண்டு. இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களோட ஒய்ஃப் ஐடி இதில் வேலை செஞ்சால அவங்க கம்பெனி வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தது.
ஆமாம்.
இப்போ ஆனால் ஐடியில் வேலை செய்கிறாக்கள் வந்து வெளிநாடு வர்றது நார்மலாகவே இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும். ஏனென்றால் ஐடி சம்மந்தமான வேலைகள் வந்து வெளிநாடுகளில் கொஞ்சம் கூடுதலான இது. இப்போ இங்கத்தைய ஆட்களை வேலைக்கு வைக்கிறதுக்கு சம்பளம் கூட. அதே மாதிரி எங்களோட மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் இருக்க ஆட்களுக்கு அடு வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா ஒரு அளவான சம்பளத்தோட அவங்கள இது செய்யலாம்.
ம்.
ஸோ நீங்கள் அது அதுகளை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமா உங்களுக்கு நார்மலாக?
இல்லை, எனக்கு அதான் சொல்கிறேன், இது ஃபஸ்ட்டு ஒரு நாட்டு விட்டு நாடு மாறுறது இதுதான் முதல்ல முதல் தடவை.
ஐயா ஆமாம்,
அது இல்லாமல் இதை பற்றி விசா பற்றி கூட எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை.
தெரியாது.
இது கம்பெனி எல்லாமே கொடுத்தது.
ஆ
ஈவன் எனக்கு ஃப்ளைட் டிக்கெட்லேருந்து எல்லாமே கம்பெனியுமே கொடுத்தது.
எல்லாமே கம்பெனி. ஓகே,
அதனால நாங்கள் இங்கே வந்துட்டோம். இதுக்கப்புறமா வேறு நாடு மாறும்போது அதோட கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு தெரிய வரும்.
எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் இப்போ இது வரைக்கும் ரெண்டு வருஷமாக இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஜெர்மனியை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு மேடம்.
ஆ ஜெர்மனி ஓரளவுக்கு இப்போ புரியுது.
புரியுது.
நாடு எந்த மாதிரி நாடு, நாட்டில் இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்ற மாதிரி இப்போ புரியுது.
ஆமாம் ஆமாம், இருக்கணும். இப்போ நீங்கள் உங்களோட இந்தியாவை, நீங்கள் தமிழ்நாடு என்ன தமிழ்நாடு, இப்போ இந்தியா தமிழ் அங்கே இருக்கக்குள்ள இங்கே இருக்கக்குள்ள உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல்?
ஆமாம், தமிழ்நாடு.
இப்போ ஃபீல்ண்டா அதை எப்படி நினைக்கிறீங்க? அங்கே இருக்கிறது இதாக இருக்கா இல்லாட்டி ஜெர்மனில் இருக்கிறது இதாக இருக்கா?
அங்கே இருக்கும் போதுன்னா இப்போ என்ன சொல்கிறது, அங்கே சொந்த சொந்தங்களே சரியா நிறைய மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது ஃபஸ்ட்டு.
மிஸ் பண்ணுற மாதிரி. ஆமாம்,
அது இல்லாமல் இங்கே இருந்தால் ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்குது, சுதந்திரமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
சுதந்திரமாக இருக்கு.
எவனும் எதுவுமே கேள்வி கேட்கறதில்ல, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு இருக்கிறாங்க.
அது இருக்கலாம்.
ஸோ அது பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரூல்ஸு.
ரூல்ஸு யா யா வேலை அப்படியோ எப்போனாலும் வேலை எப்போனாலும்.
ஸோ லீவுனா லீவு, ஸோ வேலைன்னா வேலை, அந்த மாதிரி. அங்கே அந்த மாதிரி இல்லை. ஆ எப்போனோ வேலை, எப்போனோ லீவு, நைட்டும் பகலும் எப்போவுமே ஆட்கள் போயின்னு வந்துன்னே இருப்பாங்க.
ம் ஆமாம்,
ஆனால் இங்கே அந்த மாதிரி இல்லை, ரூல்ஸ்னால் ரூல்ஸு. ஸோ இங்கே நல்லா இருக்குது. அதோட கம்பேர் பண்ணால் இங்கே நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. இப்போ மோஸ்ட்லி வந்து இப்போ இந்த நான் வெளிநாடுன்னு போகும்போது எல்லாரும் காசுன்ற ஒரு விஷயத்தை தானே கூடுதலாக யோசிக்கிறோம்.
ஆமாம்
பொதுவாக நான் ஒரு விஷயத்தை நான் என்ன இப்போ பார்க்குற நியூஸ்கள் எல்லாரும் எல்லா பெண்களும் சரி ஒரு ஆண்களும் சரி என்ன இருந்தாலும் இங்கே பாதுகாப்பு கூட. வழி இந்த நாடு ஜெர்மனி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும், அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா போல சுற்றி கொண்டே இருப்பாங்க.
ஆமாம்
அந்த அளவுக்கு இந்த நாட்டுண்ட பாதுகாப்பு சரியான கூடுதலாக இருக்கும்.
ஆமாம்
அது அந்த அளவுல இந்த நாடு கொஞ்சம் பெஸ்ட்.
ஆமாம். இரவு உங்களை இப்போ நான் வாகனம் ஓட்டுறது வந்து நைட்டு.
நான் நைட் வேலை தான் உங்களுக்கு என்ன?
ஸோ நைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு தான் வண்டி எடுப்பேன் நைட்டு.
ம்
ஒரு மணிலேருந்து பகல் ஒம்பது மணிக்கிட்ட ஆகும்.
ம்
அந்த நைட்டில் நிறைய பேரை பார்த்துருப்பேன். தனியான போகிற ஆட்கள் கூட இருக்காங்க.
போவாங்களா?
ஸோ எந்த விதமான பயம் இல்லாமல் இருப்பாங்க.
பயம் இல்லாமல் போகலாம்.
போலீஸும் நிறைய சுற்றின்னு இருப்பாங்க. நான் அது கவனிச்சிருக்கேன் இங்கே வந்து.
ம் ஆ கவனம்
ஸோ இங்கே அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது.
இருக்காது. யா இங்கே வந்து ம் அந்த மாதிரி இல்லை, இருக்காதுன்னு இல்லை, இருக்கும் குறைவு, சரியான குறைவு.
திருட்டு பயம், கொலை கொள்ளை அந்த மாதிரி விஷயம் எதுவுமே இருக்காது. ஆமாம், ஓகே. நான் பார்த்த வரைக்கும் எதுவுமே இல்லை.
இல்லையா?
ஸோ அது கம்பேர் பண்ணி பார்த்தா இது எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் நல்லா பிடிச்சி இருக்கு.
நல்லா பிடிச்சிருக்கியா?
ஆமாம். ஸோ சுதந்திரமாக இருக்கிறான்.
இருக்கலாம் யா.
யாருமே யாருக்கு எந்த பொருளுக்கும் ஆசைப்படுறதில்ல.
யா அது சரி,
அவங்களோட என்ன இருக்கோ அது ஏற்ற மாதிரி இருக்கிறாங்க.
இருக்கலாம் யா. எது இருக்கோ அதை வச்சுக்கொண்டு இங்கே வா இருக்கிறது சரி, உண்மைதான்.
ம் ஆமாம், சந்தோஷமாக இருக்கிறாங்க.
ஸோ பிரதர், நான் கூப்பிட்டதுக்கு நீங்கள் வந்து இந்த வீடியோவுக்கு கதைச்சதுக்கு ரொம்ப ஃபேமிலியோடு இங்கே வந்துட்டு ஒய்ஃப் தனியாக வந்து பிறகு இவர் வரையில். ஸோ இவருக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் ஃபுல்லாக ஃபேமிலியோடு சேர்ந்து பிள்ளைகளோட வர்றதுக்கு இந்த வாய்ப்பு இருந்ததே ஒரு பெரிய விஷயம். ஸோ பிரதர், உங்களோட இந்த வீடியோவில் எனக்கு என்ன விளங்கினேன்னு சொன்னால், நான் நார்மலாக நீங்கள் டிபெண்ட் விசாவில் வந்தேன்னொன்னே நான் நினச்சேன் நான் வந்து நீங்கள் ஊர்லேருந்து உங்களோட ஒய்ஃப் வந்து தான் வந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஃபேமிலியோடய வந்தது ஒரு பெரிய ஒரு விஷயமா தான் எனக்கு இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் எனக்கு த ஓம் சொல்லி தந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகே பிரதர், உங்களோட இந்த ஜெர்மனி வாழ்க்கையில் உங்களுக்கு தொடர்ச்சியாக இங்கே நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நான் மனமார வாழ்த்து சொல்கிறேன் brother.
Thank you. நன்றி நன்றி.
Okay brother.